எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம உணவு எல்லாமே சமைச்சு தான் சாப்பிட்றோம் இல்லையா? சமைக்காமல் எதுவுமே நம்ம சாப்பிட்றது இல்லை. அப்போ நமக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, என்ன விதமான ஆயில், எந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணுறது, எந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணி சமைச்சா நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, எந்த எண்ணெயில் கொழுப்பு இல்லை, எந்த எண்ணெயில் கொழுப்பு அதிகமாக இருக்குது, பல்வேறு விதமான சந்தேகங்கள் நமக்கு வருது. பொதுவாக நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் நம்ம காலங்காலமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நடுவில் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ஆயில், பாம் ஆயில் அப்படிலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையாச்சு இல்லையா? சில பேர் என்ன சொல்கிறாங்க, அயல்நாட்டில் உள்ள ஆயில் வந்து ஆலிவ் ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் காஸ்ட்லியாக இருக்குது. நல்ல ஆயில்னு சொல்லக்கூடிய மார்க்கெட் பண்ணக்கூடிய விலை உயர்ந்த ஆயிலை வாங்கி நம்மளால் யூஸ் பண்ண முடியறதில்ல. விலை குறைவான பாம் ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா ஹெல்த்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு மருத்துவராக நம்ம சமையலுக்கு எந்தெந்த ஆயிலை யூஸ் பண்ணலாம், விலை மலிவான ஆயில் யூஸ் பண்ணலாமா, கூடின ஆயில் யூஸ் பண்ணலாமா, முக்கியமாக எது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, எதில் கொழுப்பு அதிகமாக இருக்குது, எதில் கொழுப்பு கம்மியாக இருக்குது, இதை பற்றி முழு விவரம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ நம்ம விஷயத்துக்கு டைரெக்டாக போயிடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வரிசையாக நான் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு ஆயில் இருக்கு இல்லையா, அதை பார்ப்போம். இந்த அஞ்சு ஆயிலுமே சமையலுக்கு யூஸ் பண்ணலாங்க. ஆனால் இதில் எது பெஸ்ட்டுன்னு பார்க்க போகிறோம், வரிசைப்படுத்தி பார்க்க போகிறோம். அஞ்சையும் நான் சொல்லிவிட்டு முடிவில் எந்த எண்ணெய் பெஸ்ட்டுங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல நம்ம சாதாரணமாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கடலை எண்ணெயிலேருந்து ஆரம்பிக்கலாமா? கடலை எண்ணெய் உங்களுக்கு தெரியும் இல்லையா, பீனட் ஆயில்னு சொல்லுவாங்க. நிலக்கடலையில் செய்யக்கூடிய ஆயில் தான் கடலை எண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுள்ள ஒரு கடலை எண்ணெய்க்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு மொத்தமாக கொழுப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிராம், அதாவது நாலு புள்ளி அஞ்சு கிராம் அளவுள்ள கொழுப்பு வந்து மொத்தமாகவே ஒரு டீஸ்பூன், அதாவது அஞ்சு எம்எல் அளவுள்ள கடலெண்ணெயில் இருக்குது. இது முதலாவது ஆயில். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்லெண்ணெய், பேரே நல்லெண்ணெய், அப்போ நல்லா தானே இருக்குன்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க. நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா எதுலேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எள்ளு இருக்கு இல்லையா, எள்ளுலேருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய்க்கு பேர் தான் நல்லெண்ணெய்னு சொல்கிறோம். பொதுவாக தேங்காயிலேருந்து கிடைச்சா தேங்காய் எண்ணெய், கடலேருந்து கிடைச்சா கடலெண்ணெய், அதே மாதிரி எள்ளுலேருந்து கிடைச்சா எள்ளெண்ணெய் தானே இருக்கணும், அது என்ன நல்லெண்ணெய்ன்னு கேட்குறீங்களா? அதனால தான் நல்லெண்ணெய், நல்ல ஆயில், அதனால தான் நல்லெண்ணெய். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு கிராம் அளவுள்ள மொத்த கொழுப்பு வந்து ஒரு டீஸ்பூன், அதாவது அஞ்சு எம்எல் ஆயிலில் இருக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய். இதில் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு கிராம் அளவுள்ள மொத்த கொழுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அஞ்சு எம்எல் அளவுள்ள எண்ணெயிலேருந்து கிடைக்குதுங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், அது இப்போ காமனாக எல்லா ஊர்லேயும் கிடைக்குது இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம் அளவுள்ள கொழுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எம்எல் அளவுள்ள ஆயில், அதாவது ஒரு டீஸ்பூன் ஆயிலிருந்து நமக்கு கிடைக்குது. சூரியகாந்தி எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மூணு ஆயில் இருக்குல்ல, அதை விட கொஞ்சம் கொழுப்பு அதிகமாக தான் இருக்குது. கடைசி அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா, எல்லாரும் சொல்கிறாங்களே பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு ஆலிவ் ஆயில், அதுதானே. என்ன வித்தியாசம்னு பாருங்கள். இதுலேயும் ஒரு அஞ்சு எம்எல் ஒரு டீஸ்பூன் அளவுள்ள ஆலிவ் ஆயில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதிலேருந்து உங்களுக்கு நாலு புள்ளி அஞ்சு கிராம் அளவுள்ள கொழுப்பு இதுலேயும் இருக்கத்தானே செய்யுதுங்க. நான் ஒரு அஞ்சு ஆயிலை சொன்னேன் இல்லையா, என்னென்ன சொன்னேன்? நம்ம ஊர்லேருந்து கிடைக்கக்கூடிய ஆயில் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய், இது போக இப்போ கிடைக்கக்கூடிய சூரியகாந்தி எண்ணெய், கடைசியில் ஆலிவ் ஆயில், இதெல்லாம் நான் அஞ்சு ஆயில்னு சொன்னேன் இல்லையா.
ஒன்று பார்த்தா தெரியுமா உங்களுக்கு? சூரியகாந்தி எண்ணெயில் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம் அளவுள்ள கொழுப்புன்னு சொன்னேன். மற்ற எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிராம் அளவுள்ள மொத்த கொழுப்பு வந்து ஒரு டீஸ்பூன் அஞ்சு எம்எல் ஆயிலேருந்து நமக்கு கிடைக்கிது. அப்போ ஏன் டாக்டர் எல்லாரும் வெளிநாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய ஆலிவ் ஆயில் தான் பெஸ்ட்டு, மாரடைப்பு வராது, கொழுப்பே இல்லைன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்கிறீங்களா? அதெல்லாம் மார்க்கெட்டிங் தாங்க, உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஆனாலும் ஒரு விஷயம் நீங்கள் கேட்டுக்கோங்க. அந்த காலத்தில் நம்ம ஊரில் கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த ரெண்டும் காமனாக சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இப்போ பார்த்தீங்கன்னா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கிடைக்குது. அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கொழுப்பு அதில் கம்மி. இப்போ புரியுதா ஏன் ஆலிவ் ஆயில் பெஸ்ட்டுன்னு சொல்கிறோன்னு? நம்ம ஊர் நல்லெண்ணெய் கடலெண்ணெயில் கலப்படம் அதிகமாகி கொழுப்பும் அதிகமாகிடுச்சு. அதனால தான் அது உடம்புக்கு கெடுதல் பண்ணுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் பெஸ்ட்டுன்னு சொல்கிற காரணம் இதுதான். அப்போ உங்களுக்கு சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கடலெண்ணெய் வாங்கி நீங்கள் சமைச்சிங்கன்னா ஆலிவ் ஆயிலோட அதுதான் பெஸ்ட்டு. அது கிடைக்காத பட்சத்தில் ஆலிவ் ஆயில் தான் பெஸ்ட்டு. அப்புறம் அந்த சூரியகாந்தி எண்ணெய்க்கு வருவோம். சூரியகாந்தி படத்தோட ஒரு பாட்டிலில் ஆயில் வருது இல்லையா, சூரியகாந்தி எண்ணெய், இதுதான் கலப்படத்தோட உச்சக்கட்டம். ஏன்னா சூரியகாந்தி ஃப்ளவர்ஸ் அவ்வளோ காமன் கிடையாதுங்க. அதிலிருந்து ஆயிலை பிரிச்செடுத்து விற்கணும்னா எவ்வளவோ செலவாகும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தருவாங்க. எப்படி தர்றாங்க? கண்டிப்பாக அது பெட்ரோலியம் சொல்லக்கூடிய கலப்படம் அதில் கலந்து வருதுன்னு சொல்கிறாங்க. சூரியகாந்தி எண்ணெய் அதனால் பார்த்து வாங்குங்க, நல்லது கிடைச்சா இல்லைனா அவாய்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன ஒரு ஐந்து ஆயில் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு எது பெஸ்ட்டு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முதலிடம் எப்போவுமே நம்ம ஊர் ஆயிலுக்கு தான், செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் கடலெண்ணெய். அது போக தேங்காய் எண்ணெய் நீங்கள் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. நம்ம ஊர் எண்ணெயே போதும். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்ல ஆயில் தான், ஃபாரினில் நல்ல ஆயில் தான் அதுவும். சூரியகாந்தி எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நல்லதாக கிடைக்க சான்ஸ் இல்லாதனால அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா வந்திருக்கும். இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.